பிரியமானவர்களே, YDM INDIA ஊழியத்தின் சார்பாக உங்கள் ஒவ்வொருவருக்கும் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நாமத்தினால் அன்பின் வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். கடந்த ஆண்டு 2018 முடிவிலே STGA என்று சொல்லக்கூடிய இஸ்லாமிய அமைப்பு, சப்மிட்டர்ஸ் டு காட் அலோன் என்று சொல்லக்கூடிய அந்த இஸ்லாமிய அமைப்பு நம்முடைய YDM இந்தியாவை தொடர்பு கொண்டு உங்களோடு கூட நாங்கள் விவாதம் செய்கிறதுக்கு விரும்புகிறோம் என்று சொல்லி விவாதத்திற்கான ஒரு அழைப்பை நம்மிடத்தில் கொடுத்திருந்தார்கள். அதை ஏற்றுக்கொண்ட நாம் போன மாதம், அதாவது மார்ச் 19, 2019 அன்று தூத்துக்குடியில் வைத்து மனிதனை நேர்வழிப்படுத்துவது பைபிளா அல்லது குரானா என்ற தலைப்பிலே மிகவும் அற்புதமான விதத்திலே ஒரு விவாதத்தை செய்து முடிப்பதற்கு நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நமக்கு இரக்கம் பாராட்டியிருந்தார். உங்களில் அநேகர் நம்முடைய ஊழியத்தை நேசிப்பதையும் நம்முடைய ஊழியங்களுக்காக தொடர்ந்து உங்களுடைய தனிப்பட்ட ஜெபங்களிலும் மற்றும் சபைகளிலும் ஜெபித்து வருகிறதை நாம் அறிந்திருக்கிறோம். அதனுடைய ஒரு விளைவாக அந்த விவாதத்திலே கர்த்தருடைய கரம் நம்மோடு கூட இருந்தது. கர்த்தர் ஒரு மிகப்பெரிய ஜெயத்தை நமக்கு கொடுத்திருந்தார். அந்த விவாதத்தினுடைய டீசர் வீடியோவை கடந்த நாட்களிலே நம்முடைய யூடியூப் பேஜ்ல நம்ம சேனல்ல நம்ம போட்டிருந்தோம். அது மாத்திரம் இல்லாம பேஸ்புக்ல நம்ம பதிவு செய்திருந்தோம். அதை பார்த்த நம்முடைய அன்பான கிறிஸ்துவ சகோதர சகோதரிகள் மிகவும் உற்சாகம் அடைந்தவர்களாக தேவனை மகிமைப்படுத்தி நிறைய கமெண்ட்ஸ் அதில் பதிவு செய்திருக்கிறாங்க. கர்த்தருக்கே மகிமை உண்டாவதாக. அதன் தொடர்ச்சியாக அந்த விவாதத்தினுடைய முழு வீடியோவையும் வரக்கூடிய 25ஆம் தேதி வியாழக்கிழமை காலை 9:30 மணி அளவில் முழுமையாக நம்முடைய யூடியூப் சேனலிலே நாம் அப்லோட் செய்ய இருக்கிறோம். ஆகவே சகோதர சகோதரிகள் முழுமையாக இதை பார்க்க வேண்டும் என்பதை நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். அது மாத்திரமல்லாமல் பார்வையாளர்கள் என்ற நிலையை தாண்டி நம்முடைய ஊழியத்தின் பங்காளர்களாக ஒவ்வொருவரும் மாற வேண்டும் என்பதை நாங்கள் விரும்புகிறோம். எப்படி நீங்கள் பங்காளர்களாக மாற முடியும் என்றால், இந்த யூடியூப் லிங்கை உங்களுடைய வாட்ஸ்அப் மற்றும் பேஸ்புக் மூலமாக கிறிஸ்துவை அறியாத சகோதரர்களுக்கு சகோதரிகளுக்கு நீங்கள் ஷேர் செய்வதன் மூலமாக இயேசு கிறிஸ்துவை குறித்தும் பரிசுத்த வேதாகமத்தை குறித்தும் ஒரு அறிவை அவர்கள் பெற்றுக்கொள்வதற்கான ஒரு வாய்ப்பை நீங்கள் ஏற்படுத்தி கொடுக்கலாம். இதன் மூலமாக நீங்களும் கூட இந்த ஊழியத்திலே ஒரு பங்காளர்களாக மாற முடியும் என்பதை நான் இந்த வேளையிலே சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். அது மாத்திரமல்லாமல் இந்த நாட்களிலே உலகெங்கிலும் எங்கு பார்த்தாலும் பயங்கரவாதம், தீவிரவாதம், குண்டுவெடிப்பு போன்ற சம்பவங்கள் ஒவ்வொரு நாளும் அரங்கேறிக் கொண்டிருக்கிறது. ஆகவே மனிதனை நேர்வழிப்படுத்தக்கூடிய ஒரு வேதம் மனிதனுக்கு தேவைப்படுகிறது. ஆகவே இந்த விவாத வீடியோக்கள் மூலமாக மனிதனை நேர்வழிப்படுத்தக்கூடிய மார்க்கம் எது, மனிதனை தவறான பாதையில நடத்தக்கூடிய மார்க்கம் எது என்பதை பார்க்கக்கூடிய பார்வையாளர்கள் புரிந்து கொள்ளும் விதத்தில் இந்த விவாதம் அமைந்திருக்கிறபடினால நிச்சயமாக இந்த வீடியோக்களை நீங்கள் மற்றவர்களுக்கு ஷேர் செய்யும் போது அது அதிக பிரயோஜனமாகவும் தேசத்திற்கே உலகத்திற்கே அது ஆசீர்வாதமாகவும் கூட மாறுவதற்கு அநேக வாய்ப்புகள் உண்டு என்பதை சொல்லி இந்த வீடியோவை நான் நிறைவு செய்கிறேன். கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. God bless you.
நீங்க எங்க YDM INDIA YouTube சேனல்ல ஃபர்ஸ்ட் டைம் விசிட் பண்றீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டன் பிரஸ் பண்ணுங்க. நாங்க அப்லோட் பண்ற வீடியோஸ் உடனுக்குடன் பார்க்க வேண்டும் என்றால் கூட இருக்க பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. God bless you all.